ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருப்பட்டி அல்வா செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கருப்பட்டி, அதாவது கொட்டாங்குச்சி சைஸ் இருக்கும்ல, அந்த அளவுக்கு கருப்பட்டி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. 2 கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். கோதுமை மாவில் செய்யும்போது அதை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிட்டு டைரெக்டாக நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் மைதா மாவில் செய்யும்போது அதை சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சி தண்ணியில் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா பால் எடுத்து செய்யணும். இப்போ வாங்க நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவை பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். மாவு முழுசும் அந்த தண்ணியில் மூழ்கி இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருவோம். 4 இல்லைன்னா 5 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை பிசைஞ்சு நல்லா பால் எடுத்துடலாம். இந்த மாதிரி சக்கையாக வரும். இந்த மாதிரி வரும். இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ இதை நல்லா எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இது 4 மணி நேரம் நல்லா அப்படியே தெளியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அல்வா செய்யணும். ஃபஸ்ட்டு அப்படியே இன்னும் கூட கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது அப்படியே 4 மணி நேரம் இருக்கணும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். பால் பாருங்கள், நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த மேலாப்பில் இந்த தண்ணியை நம்ம எடுத்துருவோம். பொறுமையாக கரண்டி வச்சு எடுத்துருங்க. அந்த பாலை வந்து கலக்கி விட்டுறாமல் எடுக்கணும் பொறுமையாக. இதை நல்லா எடுத்தாச்சு பாருங்கள் தண்ணி. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கருப்பட்டியை நம்ம கரைச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கருப்பட்டியை உடச்சி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே கரைஞ்சிரும். இதுக்கு பாகு பதம் இதெல்லாம் தேவையில்லை. கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டணும். நல்லா கரைஞ்சிருச்சு. ஏதாவது கீழே கட்டியிருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா வடிகட்டிடலாம். ஏன்னா வந்து கருப்பட்டியில் டஸ்ட்டு இருக்கும். பாருங்கள் எந்த அளவு டஸ்ட் இருக்குன்னு. இது நல்லா ஆறட்டும். கருப்பட்டி கரைச்சி வச்சது நல்லா ஆறிடுச்சு. இதில் இந்த பாலை சேர்த்துடணும்.
இதை நல்லா கலக்கிக்கணும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்க்கணும். நெய் உருகட்டும். நெய் உருகுனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கணும். இதில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம கருப்பட்டி கலந்து வச்சிருந்த பாலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுக்கணும். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்பப்போ நெய் சேர்த்துக்கணும். மைதா மாவுங்கிறதுனால அது சீக்கிரம் வெந்து வந்துடும். அப்பப்போ நெய் சேர்த்துக்கணும். கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல் தடவை என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பல் கொடுத்துக்குங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இந்த திரண்டு வர்ற ஸ்டேஜில் பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், திக்காக எடுத்து வச்சுருக்கேன். திரண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை சேர்க்கணும், முன்னாடியே சேர்த்துடக்கூடாது. இந்த இடத்துல ஏலக்காய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. எனக்கு பிடிக்காது ஏலக்காய் ஸ்மெல்லு, அல்வாவுக்கு பிடிக்காது, பாயசம் அதுக்கெல்லாம் பிடிக்கும், அல்வாவுக்கு பிடிக்காது. அதனால நான் அதை சேர்க்கலை. சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், சும்மா ஒரு பிஞ்ச். இந்த மாதிரி திரண்டு வரணும். இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். அடுப்பு சிம்லேயே வச்சு கிண்டணும். இப்போ நல்லா வந்து திரண்டு வந்துருச்சு. ஒரு நல்ல வாசனை வரும். அந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், திரண்டு வந்துருச்சு பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். எவர் சில்வர் பாத்திரமாக கூட இருக்கலாம். இதில் நம்ம சேர்த்துடலாம் அல்வாவை. இப்படி தட்டி விட்டுக்கலாம்.
இதை வந்து நல்லா சமப்படுத்திக்கலாம். இப்போ இதை ஆறட்டும் நல்லா. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட வேண்டியதான்.
இப்போ அல்வாவை நம்ம கட் பண்ணிடலாம். இப்படி வந்து ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் இப்படி கவுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பிளேட்டில் வச்சு இப்படி கவுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இதை இப்போ பீஸ் போட்டுடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.